வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Anudinam Panam. என் பேர் S Tirumanikannan, நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது செல்வ வளம் பெருகும் வசம்பு வசியம். வசம்பு எதுக்கெல்லாம் வந்து வசியம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வசியம், ஜனவசியம், முகவசியம், அதுக்கப்புறம் வந்து உங்களோட எதிரிகளை வந்து வசம்படுத்துறதுக்கும் வந்து இந்த வசம்பு வந்து பயன்படுத்தலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக தாந்திரிகத்துக்கு வந்து வசம்பு வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. வசம்பு அப்படின்னு சொல்லி கடையில் கேட்காம நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னால், பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா உரைப்பான்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கணும். வசம்புன்னு சொல்லி கேட்டு வாங்கி நீங்கள் பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. வசம்பை வந்து குழந்தை வளர்ப்பான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா வந்து வசம்புக்கு நிறைய வந்து மருத்துவ குணம் இருக்குது. ஒரு வசம்பு இருந்துச்சுன்னா குழந்தை வளர்க்குற வரைக்கும் நீங்கள் அந்த வசம்பை வச்சு நீங்கள் நிறைய வியாதிகளை வந்து நீங்கள் குணப்படுத்த முடியும். வசம்பை நீங்கள் சப்போஸ் தொட போகிறீங்கன்னா சுத்தமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப சுத்தமாக வந்து அதை மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் குளிச்சுட்டு தான் வந்து வசம்பை தொடணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் இருக்கணும். வசம்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வசிய பொருள். அதனால் நீங்கள் வச்சிருக்கும் பொழுது ரொம்ப சுத்தமாக நீங்கள் இருக்கணும். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து நாம் பண வசியத்துக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள் வசம்பு வச்சு பண்ணலாம். அது என்னன்றதை பற்றி நாம் இன்னும் தெரிஞ்சுக்கலாம். முதலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம போகிறோம், அதுக்கான தடைகள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்ல வந்து முகவசியம் மற்றும் ஜனவசியம் கிடைக்கிறதுக்கான பலன், அது மூலிமா வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் வசியம் பண்ண முடியும். மண் விளக்கு எடுத்துக்கணும். நெய் ஊற்றி தாமரை திரி கிடச்சா பண்ணலாம். இல்லைனா வந்து பஞ்சு வச்சு திரி இருக்கிறது, திரி போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வசம்பு எடுத்து அந்த நெருப்பில் வந்து சுடணும். நல்லா வந்து அந்த நெருப்பில் சுட்டதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் மோதிர விரலில் அந்த நெய்யை எடுத்துக்கிட்டு அந்த கருப்பாக இருக்கிற அந்த கருகி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் வந்து நல்லா தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் மை மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் உச்சந்தலையில் வச்சுக்கலாம். இல்லைனா வந்து உங்களோட நெத்தியில் வந்து நீங்கள் ஒரு பொட்டு மாதிரி கூட வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த புருவத்தில் ரெண்டு புருவத்துலேயும் லைட்டாக வந்து வச்சுட்டு போகலாம். உங்கள் உச்சந்தலையில் வைக்கிறது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பொட்டு மாதிரி நீங்கள் வச்சு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட பொட்டு மாதிரி கூட நீங்கள் வச்சுட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட மை மாதிரி உங்களுக்கு லைட்டாக வந்து உங்களோட ஐப்ரோவில் வந்து வச்சுட்டு போகலாம். இது வந்து ஒரு முக்கியமானது. என்ன ஆகும் அப்படின்னா, இது மூலிமா வந்து ஜனவசியம் பணவசியம் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் போகிற எல்லா விஷயத்துக்கும் வந்து ஜெயம் கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். இப்போ வந்து வசம்பு வச்சு நிறைய பரிகாரங்களில் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பரிகாரமாக வந்து கருதுறாங்க. இந்த பதிவில் நாம் selvam peruga vasambu vasiyam பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.